இந்தாரு, இங்க பாரு. வந்து உட்காந்துனா ஒழுங்கா உட்காந்துக்க மாட்டியா? எச்சு எச்சு துப்பி வச்சுட்டு போற. நீனா குட்டி விடுற, அந்த தாத்தா தானே வந்து கூட்டி விடுது. வந்து உட்காந்துனா ஒழுங்கா உட்காந்துட்டு போ. வந்து எச்ச எச்சு துப்பிட்டு போவாத.
தெரியாதுக்கா, சின்ன பண்ணி விட்டுருவேன்.
என்ன சின்ன பொண்ணு, என்ன செஞ்ச?
விடாடி விடா விடாடி.
நாங்க தான் கூட்டுறோம், நீ நான் உட்காந்து கூட்டுற, நீ தான் கூட்டுற, நீ கூட்டுற மாதிரி பேசுற.
நான் எங்கேயாச்சும் கும்பிருப்பான், எங்கேயாச்சும் பாயா எப்படி வந்தா அங்கே வந்து குந்தாண்டாக்கு சொல்லிட்டு பாயா.
அப்படிதான் சொல்லுவா. வந்து உட்காந்தா நீ ஒழுங்கா உட்காரணும்.
ஏன் குறை நான் உன் கூட உன் கூடான்னு கேட்குறேன்.
ஏன் விடுதான்?
நீ வாங்கிட்டே விடு.
நீ மத்தியம் ஒழுங்கா உட்காந்துக்க மாட்டியா? எச்ச அன்னைக்கு எச்ச துப்பி வச்சுட்டு போறா, நாத்த பேசுறாளுக்கா.
நான் வந்து துப்ப எச்சு துப்ப நீ அல்லணும், எச்சு துப்ப நான் அல்லணும்.
ஆமா, நான் எச்ச துப்புறேன், நீ அள்ளு.
அதான் நான் எச்சு துப்புறேன், நீ அல்லு.
நான் நீ அது நீ துப்புறது நான் எதுக்கு அள்ளணும்? எனக்கெல்லாம் தலையில்ட்டா. நீ துப்புறது அள்ளணும்னு.
நீ ரொம்ப வழக்கு பார்க்குறியாப்போ?
ஆமா, நான் வம்பு வழக்க பாக்குறேன்.
ரொம்ப வழக்கு பார்க்குறியா? எங்கடே மெகடி சொல்லுட்டா, மெகடி சொல்லுட்டா.
போய் சொல்ல, போய் சொல்ல, நாங்க சொல்றோம்.
உனக்கு குஞ்சிருக்கிறதுக்கு செத்து பையன், உங்களுக்கு ரொம்ப வழக்கம் இருக்க பையன்.
வந்து ஒ- அன்னைக்கு அப்படிதான் படுத்துக்கிட்டு நீனா உருட்டிட்டு விழுந்துட்டு யார் தள்ளி விட்டான்னு கேக்குற. நீனே விழுந்துட்டு யார் தள்ளி விட்டான்னு உட்காந்து கதை எடுக்குதுக்கா அன்னைக்கு.
அப்ப நீ தான் தள்ளி விட்டியா?
ஏ, நான் காலை பிடிச்சி இழுத்து உன்னை தள்ளி விட்டேன் கீழே. நேத்து இல்ல,
இதே ஐய வரட்டும், அவ ஐய பார்த்தான், அண்ணன் வரட்டும். என்ன என்கிட்டே சண்டைக்கு வர, சண்டைக்கு வர?
போய் சொல்ல, போய் சொல்ல, நீ போய் சொல்லு, போ
ஆ என்ன போய் சொல்லிட்டு போ. ஏன் உனக்கு இலக்காரமா இருக்கா?
போய் சொல்லு. என்ன பண்ணுன்னு பாக்குறேன்.
என்ன பார்த்தானோ உனக்கு இலக்காரமா இருக்கா?
ம், ஆமா, உன்னை பார்த்தா இலக்காரமா இருக்கு.
நீ தொடக்க பத்து மணிக்கே போதா? ஆ ஆமாங்கிறேன்.
கட் பண்ணி.
நீ இருக்கிறதுக்கு நான் இருக்கிறதுக்கு எப்படி வித்தியாசமா இருக்கும். நீங்க இருக்கிறதுக்கு நான் இருக்கிறதுக்கு. அதான் என்ன பார்த்துட்டு பழைய பண்ற நீ.
ஆமா,
பழைய பண்ணாத, பழைய பண்ணாத தெரியுமா? குத்து மாட்டா ஊத்துட்டா, பத்து மாட்டா சிரிச்சுட்டா. உனக்கு முன்ன எனக்கு பின்ன பண்ணிட்டா.
இந்த திட்டு விட்டு வேடிக்கை
விடு. அவன் குடுல குந்துக்கிறதுக்கு குந்துறமா குந்துறமா போறமா வரமா.
அதெல்லாம் வராது.
ஒண்ணு விடுவான்.
எத்தான வீடியோ எடுக்குதா? சும்மா தான் பேசணும், தப்பா நினைச்சுக்காத.
என்ன உனக்கு வலிக்குதா? சுண்டி கூட வலிக்குதா உனக்கு? சின்ன பட்டி விட்டு சண்டைக்கார அடிச்சு அடிச்சு விட்டுருவேன் மத்தியானத்துக்கு. ஆமா, ஏன்டா என்கிட்ட சண்டைக்கு வர? சொல்லு. ஏடா உழுமாற கொச்சர் பக்கம் போற மாதிரி இருக்குதா? நான் கொஞ்சம் குந்திக்கிறதுக்கும் உன் புதிய கிட்ட குந்திக்கிறதுக்கு இந்த பொச்சர் பண்றானே, என்ன பண்றது? வர வராது வண்டி மாட்டு கூட்டுக்கோடு கூட நான் வந்து குந்திருப்பேன். பொருட்களே உனக்கு, உனக்கு பொருட்களேங்கிற என்ன வந்து குந்திக்கிறாள? ஏன் விட்டு வந்து குந்திக்கிறா அப்படின்னு உனக்கு பொருட்களே உனக்கு. ஆ.
இந்தாடா சோறு கொடுக்குறியா, தண்ணி கொடுக்குறியா, இல்லாக்கி கொடுக்குறியா, வெத்தலை வந்து கொடுக்குறியா, ஒரு பத்து காசு கொடுக்குறியா? ஏன்டா என்னை பத்தி நீ பேசுற? மட்டமா ரசம் கொடு பேசுன அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். என்ன பேசுன உனக்கு மரியாதை. என் மேங்கிட்ட சொன்னாக்கா சின்ன வீடா அப்படிதான் வந்து குந்திருப்பேன், போவேன் வருவேன், உனக்கு மட்டும் மரியாதை. என் பேச்சை எடுத்த சின்ன பட்டி சனகால வச்சு அடிச்சு விட்டுருவேன். பதில் எடுத்து உச்சில எடுத்து உள்ளங்களை இறக்கி விட்டுருவேன்.
வா,
வந்து குந்திருக்கிறேன், நீ நல்லது பண்றியா கெட்டது பண்றியா, வெத்தமா கொடுக்குறியா, இது பிரியாணி கொடுக்குறியா, என் பேச்சா ஏன்டா எடுக்கிற?
இந்தா இருக்கு, இந்தா இருக்கு.
பத்தியாரியா அவன் மூணு பேச்சு பேசுறான், நீ காட்டுக்கிட்ட தானே இருக்கிற.
இப்போ தானே வந்தேன்.
ரொம்ப பேசி பேசுறான்.
ஆ, காசு கொடுக்குறவனுக்கு
தனிக்கிற மாதிரி இவனும் பேசுறான், இவனும் பேசுறான்.
காசு
தனிக்கிற மாதிரி எங்க தனிக்கிற மாதிரி
கொஞ்சம் இருக்கு. அவன் பேசுறீங்க போற
பேசுறேன்னு உங்களுக்கு மரியாதை கட்டுப்பாடும், மரியாதை கட்டுப்பாடும். என்னை பற்றி பேசாத. ஆமா, நான் வந்து வந்து குந்திருப்பேன், போவேன் வருவேன், எத்தனை கொண்டு குந்திருப்பேன். என்னடா கரா உனக்கு?
என்னடா போற?
சின்ன பட்டி சனகரை வச்சு அடிச்சு விட்டுருவேன். இந்த அங்கே போனா மாதிரியாத்தா என் மேல வந்து ஏறுவியா?
ஆமா,
எத்தனை
அப்படிதான் உனக்கு மரியாதை.
அவனே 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 தெரியல, அவனே தெரியல, அவனே தெரியல, அவனே
வாயை அடக்கிக்க, வாயை அடக்கிக்க. அதான் அப்படிதான் உனக்கு மரியாதை. வாயை அடக்கிக்க. ஏன்டா வம்பு கொடுக்குற, ஏன்டா வம்பு கொடுக்குற? அந்த செடிக்கு வைக்கிற சிந்தர் பேத்தி இவனை வளர்க்குறான், சிந்தர் பேத்தி பேசுற, இந்த சுசாட்டு பையன் பேசுறான்.
அவதான் அவதான் அவதான்
என்ன பார்த்தா உனக்கு இலக்காரமா இருக்கா? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் வேற மாதிரி பேசி விடுவேன்.
பேசி பேசி
அடி உனக்கு என்னடி?
நீ வந்து கூட்டுறியா? நாங்க தானே டெய்லி கூட்டிட்டு இருக்கோம்.
நான் கூட்டு கூட்டு அள்ளு, நான் வந்து குந்திருப்பேன். உனக்கு என்னடி என்னை பத்தி?
நீ உட்கார கூடாது, எந்திரிச்சு போ எங்கேயாவது.
முடியாது.
எங்கேயாச்சும் எந்திரிச்சு எதுக்கு இந்த வீட்டுல உட்காந்துக்கிற?
இங்கே தான் குந்திருப்பேன், இங்கே தான் குந்திருப்பேன்.
உன் வீட்டுல வீடு இல்ல, வாசல்ல?
அவன் வீட்டுல விடல வாசல்ல,
என் வீட்டுல தான் நான் உட்காந்துருக்கேன். இந்த அடுத்த வீட்டுல தான் நான் உட்காந்து இல்லையே.
நான் அடுத்த விடல, அடுத்த விடல. என் தங்கச்சி குடியிருக்கிற
ஏதோ தங்கச்சி தான் கூட்டி கிடக்கு, தங்கச்சி குடியிருக்கான்.
அவன் கூட்டி அல்வாதான்.
சர்ச்சை போடுற இல்ல கோலம் விடுறியா?
தங்கச்சி போடுறாங்க.
என் தங்கச்சி அவன் தான் போடுறான், என் தங்கச்சி தான் போடுறான்.
அவதான் போடுறான், அவதான் போடுறான்னு அதே சொல்லு.
தாய்மரம் வரகுன்னு வந்து குஞ்சுங்கன்னா அவ தான் சாணி கரைச்சி போடுறா. நீ ஏன் போடுற?
நீ ஒரு வாட்டி பாத்திருக்கியா?
ஆ,
நீ ஒரு வாட்டி சாணி கரைச்சு போட்டிருக்கியா? வாச குட்டி இருக்கியா?
ஏன் என் தங்கச்சி இல்லை, உனக்கு என்னடி எனக்கு?
உனக்கு என்னடி? என் தங்கச்சி சாணி கரைச்சி போடக்கூடாது, உனக்கு என்னடி?
உன் தங்கச்சி கரைச்சு போட என்ன வந்து?
மரியாதை கெட்டு போயிடும். வாயை முடிக்க மரியாதையா. ஆமா.